அன்பான ரேகை அபிமானிகளே, பொதுவாக ஒருவர் இல்லறத்தில் இருந்து துறவரம் புத்தரை போல் வர வேண்டும் என்றால் சில விசேட ரேகைகள் இருக்க வேண்டும். அதை பாருங்கள், கை ரேகை பிரகார இவர்தான் அந்த ஞானி. இவருடைய உள்ளங்கையை பாருங்கள், அற்புதமான குரு விரல் காணப்படும், ஆள்காட்டி விரல், சூரிய விரல். அதேபோல் சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை நேராக குரு விரலுக்கு போவதை பார்க்கலாம். அதேபோல் கட்டை விரல் கூர்மையாக காணப்படும். இவருடைய இரு கைகளையும் பாருங்கள், இரண்டிலும் ஒரே அமைப்பு இருக்கப்படும். அதாவது சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை நேராக குருவிரலுக்கு போவதை பாருங்கள். நல்ல சூரிய ரேகை, அத்தனை மேடுகள் உச்சமாக இருப்பதால் இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால்தான் நம்மால் துறவரம் போக முடியும். நன்றி, வணக்கம்.